புயல்களை சந்திச்ச பொழுது கடைசியாக மிச்சா புயல் வரைக்கும் வராத இந்த நாட்டின் பிரதமர் இன்னைக்கு ரோட் ஷோ நடத்துறாரு. ரோட் ஷோ தெருவில் இருக்கிற பிச்சை கேட்டா ராமரின் அவதாரம்னு சொல்றீங்க நரேந்திர மோடியே ராமரின் அவதாரம் நீங்க. ராமர் மட்டும் உயிரோட இருந்தாருன்னு வையி, அந்த அம்பை வச்சு மேல எங்க குத்தக்கூடாது அங்க குத்தி கொண்டிருப்பாரு. அப்படிப்பட்ட ஆளு நரேந்திர மோடி. 8 வயது சிறுமி ஆசிபாவை கோவில் கருவறையில் வச்சு கற்பழிச்சு கொலை செய்த இந்த பாஜக கைது செய்யப்பட்டவங்க உள்ள போகும்போது பாரத மாதா கி ஜெயன்னு முழக்கம் போட்ட இந்த பாஜக தமிழ்நாட்டை எப்படி வரும், எப்படி வெல்லும்? இங்க எப்படி நீங்க உங்களுக்கு ஓட்டு போடுவான்? ஓட்டு போடுவதற்கு இங்க யாரும் தயாராக இல்லை பாரதிய ஜனதா கட்சிக்கு. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பின்பமா காட்டுவான். அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை, என்ன அண்ணாமலை? அண்ணாமலை சொல்றாரு, நான் நாடாளுமன்றத்துக்கு போனா தமிழர்களுடைய உரிமையை மீட்டுருவேன், நான் நாடாளுமன்றத்துக்கு போனா தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துருவேன், நான் நாடாளுமன்றத்துக்கு போனா கோயம்புத்தூர் சிக்கலை தடுத்து நிறுத்திடுவேன், நான் நாடாளுமன்றத்துக்கு போனா இங்க இருக்கிற தமிழ்நாட்டு பிரச்சனை எல்லாம் தீர்த்துருவேன் அப்படிங்கிறாரு. 10 ஆண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்குது. நீங்க அண்ணாமலை மாநில தலைவராக புயல்களை சந்திச்ச பொழுது கடைசியாக மிச்சா புயல் வரைக்கும் வராத இந்த நாட்டின் பிரதமர் இன்னைக்கு ரோட் ஷோ நடத்துறாரு. ரோட் ஷோ தெருவில் இருக்கிற பிச்சை கேட்டா ராமரின் அவதாரம்னு சொல்றீங்க நரேந்திர மோடியே ராமரின் அவதாரம் நீங்க. ராமர் மட்டும் உயிரோட இருந்தாருன்னு வையி, அந்த அம்பை வச்சு மேல எங்க குத்தக்கூடாது அங்க குத்தி கொண்டிருப்பாரு. அப்படிப்பட்ட ஆளு நரேந்திர மோடி. 8 வயது சிறுமி ஆசிபாவை கோவில் கருவறையில் வச்சு கற்பழிச்சு கொலை செய்த இந்த பாஜக கைது செய்யப்பட்டவங்க உள்ள போகும்போது பாரத மாதா கி ஜெயன்னு முழக்கம் போட்ட இந்த பாஜக தமிழ்நாட்டை எப்படி வரும், எப்படி வெல்லும்? இங்க எப்படி நீங்க உங்களுக்கு ஓட்டு போடுவான்? ஓட்டு போடுவதற்கு இங்க யாரும் தயாராக இல்லை பாரதிய ஜனதா கட்சிக்கு. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பின்பமா காட்டுவான். அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை, என்ன அண்ணாமலை? அண்ணாமலை சொல்றாரு, நான் நாடாளுமன்றத்துக்கு போனா தமிழர்களுடைய உரிமையை மீட்டுருவேன், நான் நாடாளுமன்றத்துக்கு போனா தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துருவேன், நான் நாடாளுமன்றத்துக்கு போனா கோயம்புத்தூர் சிக்கலை தடுத்து நிறுத்திடுவேன், நான் நாடாளுமன்றத்துக்கு போனா இங்க இருக்கிற தமிழ்நாட்டு பிரச்சனை எல்லாம் தீர்த்துருவேன் அப்படிங்கிறாரு. 10 ஆண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்குது. நீங்க அண்ணாமலை மாநில தலைவராக